சரி, ரைட், ஓகே. வாழும் தெய்வம் இறைசக்தி டாக்டர் புரட்சி தலைவரோட இதயக்கனி வெற்றி காவியம்.
ரவி.
ஏன்னா தாமஸ்லாம்
வெற்றி காவியம் 150 நாள் சத்தியம் தேட்டர்ல ஓடி வெற்றி ஒரு சாதனை படைச்சது. அந்த படத்தை இப்போ வந்து இன்னைக்கு வந்து எழும்பூர் உலக MGR பேரவை சார்பா இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்தோட மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு இன்னைக்கு 25ஆம் நாள் விழா MGR பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பா நடக்குது. இந்த படம் 100 நாள் எட்டணும்னு சொல்லிட்டு எங்களோட எல்லாரோட விருப்பமும் இருக்கு. 100 நாள் சப்போஸ் படம் போட்டவர் சம்பந்தப்பட்டவர் இந்த படத்தை 100 நாள் ஓட்டிட்டாருன்னா இதை விட நாங்கள் 10 மடங்கு படத்தை விழாவை அருமையாக கொண்டாடுவோம். இது எங்களோட ஒரே குறை என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவரோட படத்தை எல்லா ரசிகரும் பக்தருங்க மற்ற ஆளுங்க தான் வந்து படத்தை போட்டு பணத்தை செலவு பண்ணி செய்கிறாங்க. ஆனால் அரசியல்வாதிங்க யாருமே வந்து தேட்டரில் வந்து காலை வைக்கிறது கிடையாது. அவங்களாம் கண்டிப்பாக வந்து அரசியல்வாதிகளாம் எல்லா அரசியல்வாதிங்க வந்து தலைவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவங்க பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக அதிமுக அரியணையில் ஏறுன்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் அரசியல்வாதிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுன்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இதை பார்த்து எடப்பாடியாரு பரவாயில்ல, இந்த அளவுக்கு பக்தருங்களா இந்த அளவுக்கு நம்ம அரசியல் கோசம் இவ்வளவு தூரம் பாடுபடுறாங்களேன்னு இது பண்ணி அவர் சந்தோஷம் பண்ணோம், அரியணையில் ஏறணும். அதுக்கு தலைவரோட ஆசி கண்டிப்பா உண்டு. அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்து படம் பார்த்து தன்னோட தங்களோட நன்றி காணிக்கை அவருக்கு செலுத்தணுன்றது எங்களோட MGR படத்துக்கு வந்து செலுத்தணும்னு சொல்லிட்டு MGR பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பா கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஓகேண்ணா. என்னன்னா அவர் நினைவு நாளாக இருந்தாலும் பிறந்த நாளாக இருந்தாலும் அவர் வீட்டுக்கு போகலாம். இது வரைக்கும் அங்கேயே வரல. இன்னொரு விஷயம் என்னன்னா, போஸ்டர்னு கட்சி போஸ்டர் வச்சா கட்சி அவரு தான் அப்படின்றப்போ அவர் போட்டோவை சின்னதாக வைக்கிறாங்க.
ஆமா
அதுக்கடுத்து அம்மா இவங்க புகைப்படத்தை பிரச்சனை. நீங்க எல்லாம் வர்றது இவர் முகத்தை பார்த்துக்கணும்.
ஆமா
அப்ப ஏன் அது வந்து
இல்ல இல்ல, அதாவது பெரிய ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க பெரிய ஆளுங்களாம் வந்து அந்த தப்பு பண்றது இல்ல. இப்போ சமீபமா ஒரு 20-25 வருஷமா அரசியல் வந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தலைவரை பத்தி தெரியல. அவங்க தான் இந்த தப்பை மெயினா பண்ண. ஆனா இதை வந்து தலைமை சொல்லணும், இது மாதிரி செய்யாதீங்க, தலைவர் அவரு தான் முக்கியம், அவரோட பணம், அவரோட ரத்தம், ரத்த வேர்வை, அவரோட உழைப்பு, அவரோட செல்வாக்கு. ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மனிதருக்கோசம் அரசியல் யாரும் இது வரைக்கும் ஆரம்பிச்சது கிடையாது. கொள்கைக்கோசம் அரசியல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவரோட தன்மானத்தை காப்பாத்துறதுக்கோசமே அதிமுக ஆரம்பிச்சாங்க. இவர் தன்மானத்துக்கோசமே ஒரு உலகத்துல ஒரு அரசியல் ஆரம்பிச்சாங்கன்னா அது புரட்சி தலைவர் மட்டும்தான். அதனால அரசியல்வாதிங்க அதை புரிஞ்சுக்கின்னு அவரை மேன்மைப்படுத்தினாங்கன்னா அவங்க மேல வருவாங்க, இல்லைன்னா அவங்க தான் கீழே போக போறாங்க. அதனால அவரை அவர் வந்து ஒரு இறை சக்தி, அவரோட பவர் வந்து அவங்களுக்கு இன்னும் தெரியல. அதை பயன்படுத்தினாங்கன்னா அவங்களும் மேலுக்கு வருவாங்க, எல்லாரும் மேலுக்கு வரலாம். தமிழ்நாடு மக்களும் வந்து அதோட நல்லாட்சி புரிஞ்சா தமிழ்நாடு மக்களும் மேன்மைக்கு வரலாம். அதனால அரசியல்வாதிங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அவரோட படத்துக்கு வந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு நாங்க நன்றி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு அவர் இருந்தப்ப வாழ்ந்த தொழிலாளர், ரிக்ஷா தொழிலாளர்கள் யாரா இருந்தாலும் எங்களுக்கு வந்து தலைவர் முகம் தான் தெரியுது. அங்க போனா அவர் முகத்தோட சின்ன தான் தெரியுது. அதை தான் யார் இருக்கா அப்படின்ற போது அவர் தான் இவங்க ஏன் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க?
அதுதான், அதாவது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவர் முகத்தை காமிச்சிட்டு ரெட்டையில காமிச்சிட்டு அதிமுக கொடியை காமிச்சிட்டு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அது உண்மைதான். ஆனா அவரை கொண்டாடினாங்கன்னா ஒரு ஓட்டுக்கு 10 ஓட்டு கிடைக்கும். அந்த சூட்சுமா அவங்களுக்கு அரசியல்வாதியும் தெரிய மாட்டேங்குது. ஒரு ஓட்டு கிடைச்சா போதுன்றாங்க. ஆனா அவரை வந்து மேன்மைப்படுத்தினா அந்த ஒவ்வொரு பக்தனும் 10 பேர்ட்ட போய் சொல்லுவான். அப்ப 10 ஓட்டு கிடைக்கும். அப்ப நம்மளுக்கு வந்து அரியணை ஏத்துக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். அந்த சூட்சும அரசியல்வாதிக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. அவங்க தெரிஞ்சினாங்கன்னா அதிமுக மென்மேலும் வளரும் அப்படின்ட்டு எங்களோட கோரிக்கை. அதை செஞ்சா நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு தான் நஷ்டம், எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம். நாங்கள் என்னையுமே வந்து அவரை தரிசித்து அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தேங்காய் கற்பூரத்தை ஏற்றிட்டே போயினே இருப்போம். நஷ்டம் யாருக்கு? அரசியல்வாதி தான். அதனால அரசியல்வாதிக்கு அதை தெரிஞ்சு திருந்தின்னு அவரை வந்து கொண்டாடினாங்கன்னா மேன்மைப்படுவாங்கன்னு எங்களோட நம்பிக்கை.
பொன்மன செம்மல், மக்கள் திலகம், சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன் பாரத் ரத்னா டாக்டர் MGR, ராதா சரோஜா, பண்டரிபாய் மற்றும் பலர் இணைந்து நடித்த சத்யா மூவி சாரின் வெற்றி படைப்பு இதயக்கனி. இந்த திரைப்படத்தை டிஜிட்டலில் வெளியிட்ட உலக MGR பேரவை அவர்களுக்கு நன்றி. இந்த படத்தை தருமபுரியில் ஹரி தியேட்டரில் நாங்கள் 8 நாள் காட்சி, 4 காட்சிகள் போட்டு ஒரு ஷோ இலவசமா போட்டோம். 450 டிக்கெட் வந்துச்சு தருமபுரி ஹரி தியேட்டர்ல. ரொம்ப இந்த தலைவர் படம் இது ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான படம். இந்த படமா வந்து தலைவருக்கு ஒரு மணிமகுடம். தலைவருடைய புகழ் என்றும் நிலைக்கும். கட்சிக்காரன் வரான் போவான், ரசிகன் என்னைக்கு நிலைப்பான். வாழ்க புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், மக்கள் தலைவர் MGR புகழ். Bye sir.
கேளு நீ. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். PS நாலாவது வாரம் 2025ல நாலாவது வாரம்ன்றது பெரிய விஷயம் தான். அது MGR படம்னா நாலாவது வாரம்னா 50வது வாரம் இருந்தாலும் கூட இந்த கூட்டம் தான் இருக்கும், இந்த கூட்டம் தான் இருக்கும். ஏன்னா இப்போ வர படங்கள்லாம் வந்து டியூப்ல வருது. அப்படி இல்லாம இந்த படம் வந்து டிஜிட்டல் முறையில வெற்றி படமாக்கிய உலக பேரவை தான் நன்றி முதல்ல சொல்லலாம். ஆரம் வீரப்பன் முதல்ல நன்றி சொல்லலாம். ஏன்னா ரைட்ஸ் வாங்குறது தான் பெரிய விஷயம். அவளுக்கு நம்ம 1000 இது இருக்கலாம், மனசு தாபம் இருக்கலாம், MGR பார்த்துருக்கல. இருந்தாலும் தலைவர் என்ற இல்ல அந்த முறையில் அந்த ரைட்ஸ் கொடுத்ததுக்கு அவர் மிக்க நன்றி சொல்றேன். இன்னொன்னு, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், திருப்பி திருப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து அவ்வை சண்முகத்துல தலைமை கருத்து நான் சொல்றேன், வருகின்ற எலெக்ஷன்ல 2024 MGR தான் நீங்க முன்னிலைப்படுத்தணும். இது வந்து என் தாய்மையான வேண்டுகோள். அது யாரா இருந்தாலும் சரி, மந்திரியா இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, வருகின்ற 2026ல ரெட்டையில ஜெயிக்கணும்னா நீங்க தயவு செய்து MGR தான் நீங்க முன்னிலைப்படுத்தணும். அப்புறம் தான் நீங்க பின்னாடி எல்லாரும் முன்னிலைப்படுத்தணும். ஏன்னா அவரு காட்டிய வழியில தான் இந்த 4000 வாரம் நாங்க எடுக்கிறோம், நீங்களா வந்து எடுக்கிறீங்க.
நீங்க வந்து எடுக்கிறீங்களா? நீங்க சொகுசா சம்பாரிச்சிட்டீங்க.
எல்லாம் MGR படம்
இன்னைக்கு வந்து MGR பக்தர் தான் எடுக்கிறாங்க, நீங்க எடுக்கல. இன்னைக்கு வரை டிஜிட்டல் முறையில படத்துல இன்னைக்கு வரைக்கும் பக்தர் தான் இந்த விழா எடுக்கிறாங்க. எம்எல்ஏ எம்பியோ கிடையாது. அது குறிப்பா நான் சொல்லணும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற எம்பிங்களும் சொல்றேன், எம்எல்ஏ சொல்றேன், எக்ஸ் முதல் கரண்ட்ல இருக்கும் எல்லாருக்கும் நான் சொல்றேன், இந்த படம் வெற்றி பெற்றதுக்கு MGR பக்தர் தான் காரணம். அவங்களுக்கு சீட்டு கொடுப்பீங்களா? ஒரு தொகுதி ஒதுக்குவீங்களா? கிட்டத்தட்ட 60 வருஷமா ஒதுக்கிறாங்க, உழைச்சிருக்காங்க. ஆயிரக்கணக்கு தொகுதி கொடுப்பீங்களா MGR பக்தருக்கு சொல்லி? 234 தொகுதி ஒரு ஒரு மாவட்டத்துல MGR பக்தர்கள் இருக்கிறாங்க. மதுரையில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து அங்கங்க ஒரு MGR பக்தர்கள் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க கொடுப்பீங்களா? நான் கேட்கிற கேள்வி இதுதான். அவன் உழைக்கணும், நீங்க சாப்பிடணும். அவன் உழைக்கணும், நீங்க சொகுசா வாழணும். இது வந்து உங்க மனசை காயப்படுத்தல. ஏன்னா காயம் வந்து 77ல இருந்து ஆரம்பமாகுது. 77 அதுக்கு முன்னாடியே 72ல இருந்து நான் சொல்லுவேன், 71ல சொல்லுவேன். அதனால வருகின்ற எலெக்ஷன்ல 2026ல MGR முன்னிலைப்படுத்தினாதான் நீங்க ஓரளவுக்காவது வெற்றி பெற முடியும். MGR முன்னிலைப்படுத்தாம உங்களை வரைக்கும் முன்னிலைப்படுத்தி நாங்க இப்படி செஞ்சோம் அப்படி செஞ்சோம் சுட்டி காட்டுறதுல பயன் இல்லை. இது 100% உண்மை. ஏன்னா இது கடுமையான நாள், 4 முனை போட்டி. வாக்குகள் சிதறுது, வாக்குகள் பயங்கரமா சிதறுது. நீங்க எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு ஒரு தொகுதிக்கு 2000 வாக்குகள் தான் நீங்க வின் பண்ண முடியுமே. கடந்த முறை நீங்க 10,000 வாக்கு 15,000 வாக்குல வின் பண்ணீங்க. ஆனா இந்த முறை 2000 தான். அதுக்கு மேல போனா MGR முன்னிலைப்படுத்தலாம். உங்ககிட்ட யார் கூட்டணி வராங்க கூட்டணி எனக்கு தெரியாது. ஆனா கூட்டணி வச்சாச்சு, நீங்க பலமா பிஜேபி கிட்ட வச்சாச்சு, புரியுதுங்களா? பிஜேபி இல்லாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட நகர்த்த முடியாது. நம்ம வேணா மார்த்தட்டி சொல்லலாம். ஏன்னா மத்திய அரசு கவர்மெண்ட் மிஞ்சி எதுவுமே இல்லை. நம்மளுக்கு ஒரு ஃபண்டு வேணும்னா கண்டிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் உதவி வேணும். அதுக்கு நீங்க வச்சதுக்கு நன்றி தான் சொல்லுவேன். சில பேர் பிஜேபி வச்சதுனால ஏடிஎம்கே தோக்குமா அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னைக்குமே ரெட்டலை தான், என்னைக்குமே ரெட்டலை தான். யார் கூட கூட்டணி வச்சிருந்தாலும் ரெட்டலைக்கு தாங்க மவுசு. இது எழுதி வச்சிங்க. வணக்கம் PS. இது நாலாவது வாரம், நாலாவது வாரம் மாதிரி தெரியல, ஏதோ வந்து ஒரு 50வது விழா எடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் மேல ஆகுது. இதே கனி இது பேரு டிஜிட்டல் படம் நிறைய இருக்குது. மாட்டுக்காரன் வேலை, காவல்காரன், எவ்வளவு படம், படகு ஓட்டி எவ்வளவு இருக்குது. எங்க கிட்ட ரைட்ஸ் கொடுத்துறாவே நீங்க போதும். நீங்க ஒண்ணுமே செய்யாதீங்க. நீங்க வந்து ஜெயிச்சு எம்எல்ஏ போனா கூட சரி, அந்த ரைட்ஸை மட்டும் வாங்கி கொடுங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். எங்க வேலையே அதுதான். உங்க வேலை மக்கள் பணினா எங்கள் வேலை வந்து MGR பணி. வணக்கம் PS. இல்ல ரெண்டுமே சத்யா மூவிஸ் தான். ஏன்னா இந்த பாட்சா படத்துல பிரச்சனை வந்தது தெரியுமா? இந்த பாட்சா படத்துல தான் பிரஸ் மீட்டிங்ல ஒரு பிரச்சனை வந்தது. அது நான் வெளியே சொல்லல, அது எல்லாம் ஊரறிஞ்ச விஷயம்தான். அதுல இருந்தா வெளியே வந்தவரே வாரம் பிறப்பி. இது உண்மைதானே?
அதுல தான் வந்தாரு, புரியுதா? நல்ல ஒரு இடத்துல இருந்து தக்க வச்சிருந்தா இன்னைக்கு அவரு தான் சீஃப் மினிஸ்டர், இன்னைக்கு அவரு தான் முதலமைச்சராக இருக்கணும். அந்த அளவு மக்கள் ஏத்துக்கினாங்க. ஏன்னா MGR கூட டிராவல் பண்ணி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷம் டிராவல் பண்ணியிருந்தாரு, அவருக்கு தான் தெரியும். நிழல் மாதிரி அப்படியே கொடை மாதிரி வந்தாரு, அவரே கெடுத்துக்கினாரு. ஏன்னா தன்னைத்தானே மண்ணை வாரி போட்டுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது போய் சேராத இடத்துல போய் சேர்ந்து இன்னைக்கு வந்து அவரை யாருமே வந்து ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை. அவருடைய நினைவு நாள் கூட வந்தது, ரெஸ்பான்ஸே இல்லை. அதே ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அவர் பெரிய கிராண்டாவா இருக்கும். அவருடைய டெத்து கூட வந்து நுங்கம்பாக்கத்துல பண்ணாங்க. ரொம்ப ஒண்ணுமே இல்லை, ஒரே உப்பு சப்பு இல்லாம தான் போச்சு. என்ன அதனால வந்து அவர் நான் தவறு சொல்லலை, போய் மறந்து விட்டார். இருந்தாலும் அவர் நிறைய வந்து சத்யா மூவிஸ் ரைட்ஸ்ல நிறைய வாங்கி வச்சுக்கிறாரு. அந்த ரைட்ஸை வந்து இதயக்கனி கொடுத்து நான் நன்றி சொல்லுவேன். அதனால மீண்டும் வந்து திரையில வந்து பார்க்கணும்னா மாட்டுக்கார வேலை, டிஜிட்டல் ஆசைப்படுறா, படகோட்டி, எவ்வளவு படம் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். குடியிருந்த கோயில் சொன்ன மாதிரி குடியிருந்த கோயில்லாம் நிறைய இருக்குது. எங்ககிட்ட ரைட்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். கழக பணி நீங்க பண்ணீங்க, MGR பணியை நாங்கள் பார்த்துக்கிறோம். வணக்கம் PS.
1972ல் உலகம் சுற்றும் வாலிபன் வந்து ஒரு புரட்சி பண்ணினது. அதுதான் வந்து சினிமா உலகத்திலையும் சரி அரசியலையும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதே மாதிரி 1975ல் இதயக்கனி என்ற படம் பெரும் புரட்சி ஏற்படுத்தி முதலமைச்சர் MG Ramachandran அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு அது ஒரு பெரிய ஒரு திருப்பமாக இருந்தது அந்த படம். அதை ஆகையால் இன்னைக்கு இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரை முதன்மைப்படுத்த வேண்டும். எந்த இடத்துல மீட்டிங் போட்டாலும் சரி, எந்த இடத்துல ஒரு கட்சி மீட்டிங்னாலும் சரி, இது பொது மீட்டிங்னாலும் சரி, எம்ஜிஆருடைய பேனரை பெரிதாக வைத்து அவர்கள் ஒவ்வொரு மீட்டிங்கும் நடத்த வேண்டும். ஏன்னா அவர் இல்லைன்னாக்க இன்னைக்கு உங்களை எல்லாருக்குமே நீங்க யாருன்னே தெரியாது. அவரை தயவு செய்து முதன்மைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு மரத்திலே ஒரு கனி, அந்த கனி யார் மடியிலே விழுந்ததோ எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல வேளை என் மடியிலே விழுந்தது. அது எடுத்து பத்திரமாக என் இதயத்தில் வைத்தேன். அதுதான் இதய கனி. அந்த இதய கனி இல்லைன்னா இந்த எந்த கனியும் கிடையாது. MGR புகழ் வாழ்க.